சரியா போச்சு. இந்த பக்கம் வந்துருங்க. அப்படி இல்லைங்க, அச்சன் அப்படி இருங்க.
அங்க பூமி பெருத்தவிய நக்கி பூலோகம் காத்தவிய, அங்க மேகம் செமந்தவிய நக்கி மின்னலோகம் காத்தவிய, அங்க ஆரிய கன்னி என்னோ நக்கி சூரிய கன்னி என்னோ, அங்க ஆத்தங்கர கன்னி என்னோ நக்கி லூத்தங்கர கன்னி என்னோ, அங்க ஆத்தங்கரைய விட்டு நீங்க லட்சணமா வந்திறங்கு, அங்க ஊத்தங்கரைய விட்டு நீங்க நூதனையா வந்திறங்கு, அங்க எழுதொரு கன்னியிலே நீங்க இளைய கன்னி நீ வாமா, அங்க பத்துதொரு கன்னியிலே நீங்க பஞ்ச கன்னி நீ வாமா, அங்க தாள மடலியிலே நீங்க தங்கியிருந்த கன்னிகளும், அங்க தங்கியிருந்த கன்னிகளும் நீங்க தனித்தனியா வந்திறங்கு, அங்க ஓல மடலியிலே நீங்க ஒண்டிருந்த கன்னிகளும், அங்க ஒண்டிருந்த கன்னிகளும் நீங்க ஒப்பனையா வந்திறங்கு, அங்க நூலணி மேல வரும் அங்க 107 கன்னிகளும், அங்க 107 கன்னிகளும் நீங்க நூதனையா வந்திறங்கு, அங்க எச்ச கலந்து தின்னு இன்னைக்கு எட்டோடி நின்னுடாத, அங்க துப்பு கலந்து தின்னு இன்னைக்கு தூரோடி நின்னுடாத, அங்க வாயச்ச கையச்ச இன்னைக்கு திரகமெல்லாம் சென்றாலும், அங்க சரணம் சரணம் பண்ணு நாங்க குரு சரணம் செய்தேதோம், அங்க நீட்டியதான் உளுந்து நாங்க நெடுஞ்சரணம் செய்தேதோம், அங்க குறுக்க உளுந்து மல்லோ நகி குரு சரணம் செய்தேதோம், அங்க குரு சரணம் செய்தாலும் எங்க கோரிக்கையை ஏத்துக்கணும், அங்க நீட்டியதான் உளுந்து நாங்க நெடுஞ்சரணம் செய்தேதோம், அங்க அண்ணனும் தம்பியும் நீங்க இரண்டு பேரும் எங்க கூட்டம் குலையாம ஒரு கொண்ட பூவா வாடாம அங்க கட்டணதோர் மங்கிலியும் அது காமாட்சி மங்கிலியும். அங்க காமாட்சி மங்கிலியும் அங்க கடை போக வாழ வேணும். அங்க எச்ச கலந்து தின்னு நீங்க எட்டோடி நின்னுடாத. அங்க சந்தல் ஒதுக்கி எல்லோ உனக்கு சாணங்கம் போட்டேதும். அங்க வீதி ஒதுக்கி எல்லோ உனக்கு விண்ணேற்பம் போட்டேதும். அங்க சந்துக்கு சந்து முன்னா உனக்கு சரவிளக்கா நின்னெரியும். அங்க மூளைக்கு மூளை எங்கு நக்கி முத்தா விளக்கெரியும். அங்க தூணுக்கு தூணும் அங்கு நக்கி தூண்டா விளக்கெரியும். அங்க பச்சை தண்ணில் விளக்கெரியும். நீங்க பத்தினிய கண்ணேற, அங்க பத்தினிய கண்ணேற நீங்க பக்கத்தோனே வந்து இறங்கு. அங்க 8 வருஷம் அம்மா நக்கி எட்டாண்ட காலம் அம்மா. அங்க எட்டாண்ட காலத்திலே நாங்க ஒரு இளைய தெவம் செய்யுறோமே. அங்க இளைய தெவம் பாக்கு நீங்க இறங்கும் முன்னா இந்நேரம். அங்க 10 வருஷம் அம்மா நக்கி பத்தாண்ட காலமா. அங்க பத்தாண்ட காலத்திலே நாங்க ஒரு பஞ்சதேவம் செய்யுறோமே. அங்க பஞ்சதேவம் பாக்கு நீங்க பத்தினியா வந்து இறங்கு. அங்க பிள்ளை தெவம் ஒண்ணு நாங்க ஒரு பெரிய தெவம் செய்யுறோமே. அங்க பெரிய தெவம் பாக்கு நீங்க பெருமையிட்டால் வந்து இறங்கு. அங்க மக்க தெவம் ஒண்ணு நாங்க ஒரு மனதெவம் செய்யுறோமே. அங்க மனதெவம் பார்க்கவே நீங்க மகராசி வந்து இறங்கு. அங்க நல்லராக்கி அந்நேரம் நீங்க நாடாளும் சேவுகனே. அங்க ஊமராக்கி அந்நேரம் நீங்க உலகளந்த நாயகனே. அங்க அண்ணனும் தம்பியும் நாங்க அணியணியா வாழ வேணும். அங்க மாமனும் மச்சானும் நாங்க மதிப்பாக வாழ வேணும். அங்க அள்ளி தெளிச்ச பக்கம் நக்கி ஆறா பெருகணுமே.
சாமி.